Co-optex நிறுவனத்தின் தீபாவளி சிறப்பு விற்பனை தொடக்க விழா நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள Co-optex Kanthimathi விற்பனை நிலையத்தில் நடைபெற்றது. நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள தீபாவளி ரகங்கள் மற்றும் விற்பனையை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழக கைத்தறி தொழிலாளர்கள் உற்பத்தி செய்யும் ரகங்கள் கொள்முதல் செய்து இந்தியா முழுவதும் உள்ள Co-optex நிறுவனங்கள் மூலம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நெசவாளர்களின் தொழில் வேலைவாய்ப்பை பெருக்கும் வண்ணம் Co-optex நிறுவனத்தின் மூலம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. தீபாவளி சிறப்பு விற்பனை இன்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் 5 கோடி விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு 30% சிறப்பு தள்ளுபடியுடன் தீபாவளி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த தீபாவளிக்காக புதிய வடிவமைப்புடன் கூடிய கோவை மென்பட்டு புடவைகள், காஞ்சிபுரம், ஆரணி, தஞ்சை போன்ற பகுதிகளில் உற்பத்தி செய்யப்பட்ட பட்டு புடவைகள், திருப்புவனம் பட்டு புடவைகள் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நெசவாளர்களின் கைவண்ணத்தில் உருவான பருத்தி புடவைகள், படுக்கை விரிப்புகள், தலையணை போன்றவைகளும் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சித் தலைவர் தெரிவித்தார். இவ்விழாவில் Co-optex Tirunelveli மண்டல மேலாளர் திரு இராஜேஷ்குமார் அவர்கள், திருநெல்வேலி கைத்தறி மற்றும் துணிநூல்துறை உதவி இயக்குனர் திரு ஆரோக்கியராஜ் அவர்கள், துணை மண்டல மேலாளர் திருமதி பாண்டியம்மாள் அவர்கள், அரசு அலுவலர்கள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் மற்றும் Co-optex ஊழியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழா ஏற்பாடுகளை Co-optex Kanthimathi விற்பனை நிலைய விற்பனை மேலாளர் திரு கணபதி அவர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
சார் வணக்கம். நான் வந்து ராஜேஷ்குமார், மண்டல மேலாளர், Co-optex Tirunelveli. இது வந்து சார் காஞ்சி, நான் வந்து இப்போ தீபாவளிக்கு வேண்டி 30% ரிபேட் அரசு தள்ளுபடி வந்து வழங்கப்படுகிறது. இது வந்து செப்டம்பர் 15 முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் இந்த தள்ளுபடி, அரசு தள்ளுபடியானது பொதுமக்களுக்கு வந்து கிடைக்கும் வகையில் செயல்படுத்தப்படுகிறது. இது வந்து சார் ஒரிஜினல் இது வந்து காஞ்சிபுரத்தில் உற்பத்தி செய்யப்படும் சேலையாகும். இது வந்து புயூர் ஜெரியினால் செய்யப்பட்டது. இது வந்து பிற கடையில் கிடைக்கும் ஜெரியை விட ஒரிஜினல் ஜெரி, அதை ஊர்ஜிதம் செய்யும் விதத்தில் வந்து ஜெரிகை கார்டு, இந்த கார்டு வந்து கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசால் வந்து வழங்கப்படுகிறது. இதன் மூலம் வந்து எந்த ஒரு நுகர்வோரையும் பொதுமக்களையும் ஏமாற்ற முடியாது, உத்தரவாதம் வழங்கப்படுகிறது. அடுத்து வந்து இந்த இதில் வந்து விவிஎஸ் கார்டு, இந்த இது வந்து விவிஎஸ் வந்து அவங்க செய்யும் தொழிலை ஊக்கப்படுத்தும் வகையில் அவருடைய பெயர், அவருடைய ஃபோட்டோ போட்டு இந்த இது வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்து வந்து சில்க் மார்க், சில்க் மார்க் வந்து இந்த சேலையில் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் பிற வெளி மார்க்கெட்டில் வாங்கும் சேலையை விட தரமான சேலைகள் Co-optexல் வந்து பொதுமக்கள் ஏமாறாமல் வந்து வாங்கிக் கொள்ளலாம். இதற்கு வந்து அரசு வந்து 30% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இது வந்து இந்த தீபாவளிக்கு வேண்டி பிரத்யேக வடிவமைப்பில் வந்து புது புது டிசைனில் வந்து நிறைய சேலைகள் வந்து நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதனால் வந்து பொதுமக்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி Co-optexக்கு விற்பனையை அதிகரிப்பதுடன் நெசவாளர்களுக்கு தொடர் வேலை வாய்ப்பை கொடுக்க உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த saree வந்து போச்சம்பள்ளி டிசைன் சார். இது பரமக்குடியில இருந்து தயாராகி வருது சார். இது திருப்புவனம் பியூர் ஜரி பியூர் சில்க், திருப்புவனம் ஏரியாவில இருந்து வருது sir. Kanchipuram pure silk pure zari, Kanchipuram. இது சேலம் பட்டு பியூர் சில்க் டெக்ஸ்டர்ட் ஜரி. இது சில்க் காட்டன், சிறுமுகை ஏரியாவில இருந்து வருது சில்க் காட்டன். இது டை அண்ட் டை புடவை, திண்டுக்கல்ல இருந்து தயாராகி வருது சார். திண்டுக்கல் காட்டன். இது சில்க் காட்டன் கோயம்புத்தூர், இது பழனி. சாஃப்ட் சில்க் கோயம்புத்தூர். இது ஆரணி சில்க் த்ரெட் ஒர்க் ஃபுல்லா.